ஹலோ டார்லிங், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். நீங்கள் நாளைக்கு எத்தனை மணிக்கு? போடா loose mental. Lovely hi. Kovilpatti GG மோகன். ஆமா, வர்றது இல்லைல்ல. ராஜா குக்கர் வாங்க, ஹாய். லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கப்பா. அக்கா மூக்கு அழகு கூகுள். சதீஷ் ஹாய்ங்க. புதுசா பாக்குறவங்க. சரி, ஃபைவ் தேர்ட்டி ஆயிடுச்சு. நம்ம லைவ் முடிச்சுட்டு ஒரு நாலு ஷார்ட்ஸாவது எடுத்துறேன். ம் எடுத்துட்டு எயிட் ஓ கிளாக் லைவ் வந்துருங்க எல்லாரும். குக்கரா? ம் கூகுள் சொல்லிட்டேனே, மெம்பர்ஷிப் லைவ் இருக்குங்க. மெம்பர்ஷிப் லைவ் இருக்கு. பட் பர்க்ஸ் படிச்சு பார்த்துட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. ரெக்ஸ் உங்ககிட்ட தான் சொல்றேன். கூகுளுக்கு ஹாய் சொல்லிட்டேனே, எத்தனை வாட்டி? பாய்ப்பா பாய்ப்பா பாண்டேப்பா பாய்ப்பா. ம் சேனல் நீங்க சொல்லிட்டீங்களா? அதை பார்த்துருப்பாங்க. மெம்பர்ஷிப் இருக்கு. பர்க்ஸ் படிச்சு பார்த்து மெம்பர்ஷிப்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. பர்க்ஸ்ன்னு ஒன்று இருக்கு இல்லையா சேனல்ல, அதை போய் படிச்சு பாருங்க. Today confirm eight o'clock live வந்துடுவீங்களா? Okay, thank you Akash. பண்ணிட்டியாடா தம்பி? நல்ல பிள்ளை என் தம்பி. உடனே போய் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துட்டான் பாரு பிரேம. அப்பா பாண்டியப்பா, பாப்பாவுக்கு ஒரு சேனல் ஓப்பன் பண்ணியிருக்கோம். அந் அந்த சேனலோட லிங்க் வந்து என்னோட சேனலோட டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு பாருங்க. டிஸ்கிரிப்ஷன்ல இன்ஸ்டா ஐடி, ஃபேஸ்புக் ஐடி இருக்குல்ல, அதுக்கு கீழே டோராவின் சேட்டைகள்னு இருக்கும். அது சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாப்பாவோட சேனல்ப்பா. ஆ அதுதான்டா தம்பி பிரேம. பிரேம் நல்ல பிள்ளைடா நீ. ஆமாடா, ஏசி ட்ரெயின் விட்டுருக்காங்களாடா. நான் போவே இல்லடா ஒரு வாட்டி கூட. போகணும்டா அருணு. Thamaran hi, Murugesh hi, Gokul hi. Yes Prem. சரி ஓகே. ஆ டோராவின் சேட்டைகள்ப்பா சேனல் நேம் டோராவின் சேட்டைகள் ஃபோர். என்னோட சேனலோட டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, போய் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கப்பா. முருகேஷ் ஃபைன், நீங்க எப்படி இருக்கீங்க? மெம்பர்ஷிப்ல ஸ்பெஷல் எப்பா அவனுக்கு தான் சொன்னேன் கோகுல், பர்க்ஸ் படிச்சு பார்த்து ஜாயின் பண்ணிக்கோங்க. பர்க்ஸை படிச்சு பார்த்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸ்பெஷல் ஷோ இருக்கா, ஹார்ட் ஷோ இருக்கா, இப்படிலாம் கேட்கக்கூடாது, ஓகேவா? அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. அதுக்கு தான் போய் படிச்சு பாருங்கன்றேன். எல்லாருக்கும் சொல்லி சொல்லி வாய் வலிக்கிறதால தான் பர்க்ஸ் படிச்சு பாருங்கன்றேன். பா என்ன லிப்ஸ் அக்கா, நான் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன். தேங்க்யூடா அருண். ஓகேடா, தேங்க்யூப்பா பாண்டியப்பா, thank you. Okay Gokul, thank you. Video change வாங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you Akash. Akash நீங்களும் சொன்னீங்களே மெம்பர்ஷிப்ல ஜாயின் பண்ணிக்கிறேன்னு. Thank you Gokul, thank you so much. Akila hi, நான் லைக் பண்ணிட்டேன்.
ஸ்மைல் பண்றப்போ அழகா இருக்கீங்களா? சரிங்க. நான் ஒன்று கேட்கலாமா? கேளு தம்பி. Welcome, இனிய மாலை வணக்கம். கண்ணன் வாங்க கண்ணா ஹாய். செல்வம் ஹாய். லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்கலாமே. Fine fine. Gokul சாப்பிட்டேங்க. சாப்பிட்டேன் கோகுல். நீங்க சாப்பிட்டீங்களா? நல்லவங்க. கிரிக்கெட் ட்ரீம், நீ தேவையில்லாத பேச்சு பே அது உண்மைதான் நீ சொல்றது. ஆனா இந்த இதெல்லாம் நீ வந்து இங்க சொல்லணும்னு அவசியம் இல்லை, ஓகேவா? ஒழுங்கா இரு, ஒழுங்கா பேசு, இல்லைன்னா டைம் அவுட் கொடுத்துருவேன். சுரேஷ் ஹாய். மூக்குத்தி அழகா இருக்கு. பாய்டா பாய்டா தம்பி. எட்டு மணிக்கு ஃப்ரீயா இருந்தா லைவ். ஷிஃப்டா என்னடா ஜென்ரலா பிரேமு? ஓகே அக்கா. சுரேஷ் your name Narmada. Narmada வரேன் அக்கா. எவ்வளோ சப்ஸ்கிரைபர்னு போய் பார்க்குறேன். மினிமம் டென் இருக்கணும். மினிமம் டென் இருக்கணுமா? எதுக்கு இருக்கணும்? பிளாக்ல போட்டுருங்க. ஹேட்டர்ஸ் பிளாக்ல போட்டுருங்க. பிளாக் போட்டால் நம்மளுக்கு வியூஸ் போகாதுங்க. Nice name. Good evening. எட்டு மணிக்கு லைவ் வரேன். ஓகே கோகுல், thank you. அதுதான் ரெக்ஸ், உங்ககிட்ட தான் சொல்கிறேன். பிளாக்ல போடக்கூடாது. ரிமூவ் வேணா பண்ணிக்கலாம், டைம் அவுட் கொடுத்துக்கலாம். இப்போ சொன்னவங்கள சொல்கிறேன், மறக்காம வந்துடுவேன் எயிட் பிஎம். வரலைன்னா நான் வருவேன்டா. எயிட் பிஎம் லைவ் கண்டிப்பாக வருவேன். Okay bye, see you. Live முடிச்சுக்கலாம். எயிட் பிஎம் வந்துருங்க எல்லாரும். See you, Tata.